பாமகவின் பாலு செய்தியாளர்களை சந்திக்கிறார். காட்சிகளை பார்க்கிறோம்.
ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது நம்பிக்கை வைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியிற்கு ஆதரவாகவும் எங்களுடைய வேட்பாளருக்கு 56,500 வாக்குகளை அளித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேர்தலில் ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இடைத்தேர்தல் நடத்துவதற்கு அவர்கள் முன்வருகின்ற பொழுது ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய அதிகார அத்துமீறல்கள், தில்லுமுள்ளுகள், அவருடைய பண விநியோகத்தை கட்டுப்படுத்துவதற்கு முழுமையாக தேர்தல் ஆணையம் தோற்று போய்விட்டது. இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னாலும் தேர்தல் ஆணையமும் ஜனநாயகமும் விக்கிரவாண்டி தேர்தலில் தோற்று போயிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் தமிழக மக்களை பொறுத்தவரையில் நிறைய ஒரு ரவுண்டுக்கே தாங்காதவர்கள். ஆனால் திமுக ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு என்று அவர்கள் கொடுத்ததின் காரணமாக அதில் மயங்கி போய் ஒரு தவறான முடிவை இந்த தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த நேரத்தில் நான் விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், உங்களுக்கு பணம் கொடுத்து வாக்கை பெறுவதற்காக பணம் கொடுத்த திமுகவிற்கு நீங்கள் நன்றி சொல்வதை விட அந்த பணத்தை கொடுப்பதற்கு காரணமாக கடும் போட்டியை ஏற்படுத்தி பணம் கொடுத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று அந்த நிலையை உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் இந்த தொகுதி மக்கள் நன்றி செலுத்த வேண்டும். என்றால் கொடுக்கிறவனை விட கொடுப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள்தான் போற்றப்பட வேண்டியவர்கள். அந்த விதத்தில் இந்த தேர்தலில் இந்த தொகுதி மக்கள் இன்றைக்கு ஒரு வாக்காளர் 5000 ரூபாய்க்கு மேலாக திமுகவால் கொடுக்கப்பட்டு பணம் கொடுக்கப்பட்டு இந்த வெற்றியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் ஒரு ரூபாய் நாங்கள் வாக்காளர்களுக்கு பணம் செலுத்தாமல் ஜனநாயகத்தை மட்டும் நம்பி, எங்கள் கூட்டணி கட்சியை மட்டும் நம்பி, எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களை நம்பி இந்த களத்திலே நாங்கள் நின்றோம். எல்லா இந்த இடைத்தேர்தல் என்று சொன்னால் அது நிச்சயமாக ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும் என்று எல்லோரும் ஊடகங்கள் உள்ளிட்ட நீங்கள் எல்லோருமே அந்த மனநிலையில் இருக்கின்ற பொழுது அதை மாற்றுவதற்காக நாங்கள் எடுத்த முயற்சி எங்களுக்கு உள்ளபடியே எங்களுக்கு ஒரு மன நிறைவை தருகிறது. ஆனால் அதே வேளையில் தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு நேர்மையாக இந்த தொகுதியில் நடந்து கொண்டிருந்தால் இப்பொழுதும் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி தான் வெற்றி பெற்று இருக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இந்த தொகுதியில் பல புகார்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் கொடுத்தோம். பல்வேறு வித குற்றச்சாட்டுகளை திமுக மீது வைத்தோம். ஆனால் எதற்கும் அந்த தேர்தல் ஆணையம் என்பது செவிசாய்க்கவில்லை. இந்த தேர்தலில் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டு வேட்பாளர் நிறுத்தப்பட்டு எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதே போன்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தினம்தோறும் இந்த தொகுதி முழுவதுமாக சுற்றி வந்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.